ஹாய் எம் குட்டீஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ருட்டீன் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சாட்டர்டே இல்லையா, அதனால் தம்பிக்கு வந்து ஸ்கூல் லீவ் தான், அதனால் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி மாமா தான் சீக்கிரமே எழுந்துச்சி டீலாம் போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு சாப்பாடுக்கு உல வச்சுட்டேன். உல வச்சுட்டு இன்றைக்கி சாட்டர்டே அதனால் என்ன வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, காயும் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி என்னென்னு கபோர்டு ஓப்பன் பண்ணி பார்க்கல கருவாடு தான் இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நெத்திலி கருவாடு குழம்பும் முட்டையும் தான். சிம்பிளாக சமையலையும் முடித்து மாமாவுக்கும் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. சமையல் பண்ணுறது பெருசு இல்லை, அந்த சமையல் பண்ண பாத்திரம், நேற்று நைட்டு உள்ள பாத்திரம், அதெல்லாம் அலசுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அலசி முடிச்சுட்டு துணியெல்லாம் 2 நாள் துணி வேறு துவைக்காமல் இருந்துச்சு. கோயிலுக்கு வேறு நம்ம தான் போயிட்டோமே, போயிட்டு அந்த துணி, அப்புறம் தம்பி யூனிஃபார்மு, மாமா ட்ரெஸ்ஸு, என்னோடய ட்ரெஸ்ஸு எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து போட்டு மிஷினில் போட்டு மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டு மித்த ரொட்டீன் வீட்டில் க்ளீனிங் ஒர்க்லாம் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நானும் ஒர்க் கிளம்பணும். இந்த வீடியோ முதல்ல வந்து முக்கியமாக எதுக்குன்னா, இப்போ நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஒரு இது எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், இந்த யூடியூப்பையே சொல்கிறேனே. யூடியூப்பில் வந்து இப்போ நம்ம ஒன்று வீடியோஸ் போடுறோம், ஏதாவது நம்ம வந்து இதில் ஏதாவது சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் கண்டிப்பாக வந்து பேட் கமெண்ட் வரதான் செய்யும், நம்மளை வந்து கலாய்க்க தான் செய்வாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அதுவும் நம்ம இருக்கும்போது கலாய்க்க மாட்டாங்க. நம்ம இல்லாத நேரம் நம்ம பின்னாடி போய் பேசுகிறது தான் அவங்க செய்வாங்க, கலாய்ப்பாங்க. நம்ம இல்லாத நேரம் தான் எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அப்போனா அவங்க நமக்கு நம்ம முன்னாடி வந்து அவங்க பேசுகிறதுக்கு வந்து தைரியம் இல்லை. தைரியம் இல்லாதவங்க பற்றி நம்ம ஏன் ஃபீல் பண்ணணும்? எதுக்குமே நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம எதுக்காண்டி இந்த இதை நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா, நம்ம லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணணும், நம்ம ஃபேமிலியை வந்து இதை விட கொஞ்சம் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கொண்டு போகணுங்கிறதுக்காண்டி மட்டுமே தான். இவங்க கமெண்டெல்லாம் நினச்சிட்டு இப்போ நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் லைஃப்பில் எதுவுமே சாதிக்க முடியாது. அவங்களையும் சாதிக்கவும் விட மாட்டாங்க, நம்மளையும் ஜெயிக்கவும் விட மாட்டாங்க. இந்த மக்கள் எப்படின்னா வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அவள் அப்படி பண்ணா அதனால தான் அப்படி அனுபவிக்கிறா. நம்ம வந்து ஏதாவது நல்லது பண்ணிட்டு நம்ம எதாவது பண்ணிட்டு அவளுக்கு என்ன, அவள் அப்படி பண்ணா அதனால் இப்படி இருக்கா. வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். அதனால் வந்து இதை வந்து நீங்கள் எதையுமே வந்து இப்படி கமெண்ட் பண்ணுறாங்க, இப்படி கிண்டல் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இவங்களுக்காண்டி நீங்கள் ஃபீல் பண்ணவும் கூடாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்வாங்க. அவங்களுக்காண்டி நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றிக்க முடியாது. அவங்களுக்காண்டி ஏங்க நம்ம மாற்றணும்? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். Okay, bye.